Hi friends, welcome to Study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் sixth term த்ரீயில் இருக்கிற social science line by line questions பார்க்கலாம். ஹிஸ்ட்ரியில் இருக்கிறது சங்க இலக்கியம் இயற்றப்பட்ட காலம் சங்க காலம். கல்வெட்டுகள் கலிங்க நாட்டு அரசன் காரவேலனுடைய ஹதிகும்பா கல்வெட்டு, புகழூர் அசோகருடைய இரண்டு பதிமூன்று பேரானை, மாங்குளம், அழகர்மலை, கீழ்வளவு. இங்கெல்லாம் நமக்கு கல்வெட்டு கிடச்சிருக்கு. எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா கலிங்க நாட்டு அரசன் காரவேலனுடைய ஹதிகும்பா கல்வெட்டு, புகழூர் கல்வெட்டு, அசோகருடைய கல்வெட்டு, பதிமூன்று பேரானை, மாங்குளம், அழகர்மலை, கீழவளவு. செப்பேடுகள். செப்பேடுகள் எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னா வேள்விக்குடி, சின்னமனூர். நாணயங்கள். சேர சோழ பாண்டிய அரசர்களால் வெளியிடப்பட்ட நாணயங்கள் ரோமானிய நாணயங்கள். நினைவு சின்னங்கள் புதைவிடங்கள், நடுகற்கள். அகழ்வாயிலிருந்து பொருள் கிடைக்கப்பெற்ற இடங்கள். அகழ்வாய்வில் வந்து பொருள் கிடைச்ச என்னென்ன இடங்கள்லேருந்து நமக்கு பொருள் கிடைச்சிருக்கு அப்படின்னா ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கொடுமணல், புகார், கொற்கை, அழகன்குளம், உறையூர். அயல்நாட்டவர் குறிப்பு. எரித்திய கடலின் பெரிப்ளஸ், பிளினியின் இயற்கை வரலாறு, தாலமியின் புவியியல், மெகஸ்தனின் இண்டிகா, ராஜவழி மகாவம்சம், தீபவம்சம். இதெல்லாமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நாட்டை பற்றி அவங்க எழுதியிருக்க அந்த நூல்களில் குறிப்பெழுதியிருக்கிறது. என்னென்ன இதுலன்னு பார்த்தோம்னா எரு எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ், பிளினியின் இயற்கை வரலாறு, தாலமியின் புவியியல், மெகஸ்தனிஸின் இண்டிகா, ராஜவழி மகாவம்சம், தீபவம்சம். தமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழ் மொழியானது லத்தீன் மொழியின் அளவிற்கு பழமையானது என்னும் கருத்தை கூறியவர். தமிழ் மொழியானது, சாரி சின்ன மிஸ்டேக், ஸ்பெல்லிங் மிஸ்டேக். தமிழ் மொழியானது லத்தீன் மொழியின் அளவிற்கு பழமையானது அப்படிங்கிற கருத்தை கூறியவர் கலிபோர்னியா பல்கலைக்கழகம் தமிழ்மொழி பேராசிரியர் ஜார்ஜ் ஹெல் ஹார்ட். அப்படியே ஹார்ட்டை டச் பண்ணுற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டார் ஜார்ஜ். என்ன? தமிழ் மொழி வந்து லத்தீன் மொழி மாதிரி பழமையானது அப்படின்னு சொன்னவர் யார்? ஹார்ட்டை டச் பண்ணுற மாதிரி சொன்னார் ஜார்ஜ், ஜார்ஜ் எல் ஹார்ட்.
சேரர்கள் ஆண்ட பகுதிகள் தமிழகம், மத்திய மற்றும் வடக்கு திருவிதாங்கூர், கொச்சி, தெற்கு மலபார், கொங்கு மண்டலம். சேர அரசர்கள் பற்றிய செய்தி பதிற்றுப்பத்து நூல் குறிப்பிடுகிறது. வட இந்தியாவின் படையெடுத்துச் சென்ற அரசன் சேரன் செங்குட்டுவன். வட இந்தியாவில் படையெடுத்துச் சென்ற அரசர் சேரன் செங்குட்டுவன். பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர் அதுவும் செங்குட்டுவன் தான். சேரன் செங்குட்டுவனின் தம்பி இளங்கோவடிகள். வில்லும் அம்பும் பொறிக்கப்பட்ட நாணயங்களை வெளியிட்டவர் சேரல் இரும்பொறை. சோழமண்டலம் காவேரி கழிமுக பகுதி. சோழமண்டலம் நம்ம எதை சொல்கிறோம்? காவேரியோட அந்த கழிமுக பகுதியை தான் சோழமண்டலம். சோழ அரசர்களில் மிகவும் புகழ் பெற்றவர் கரிகால் வளவன் அல்லது கரிகாற் சோழன், கரிகாலன், எது வேணால் சொல்லிக்கலாம். காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை கட்டியவர் கரிகாலன். கல்லணை கட்டப்பட்ட போது நிலத்திற்கு டேஸ் நீர்ப்பாசன வசதியை வழங்கியது. அறுபத்தி ஒன்பதாயிரம் ஏக்கர் நிலத்திற்கு நீர்ப்பாசன வசதியை வழங்கியது. எப்போ? அந்த கல்லணை கட்டி முடிச்சப்போ. கல்லணை கட்டப்பட்ட போது அறுபத்தி ஒன்பதாயிரம் நிலத்திற்கு நீர்ப்பாசன வசதியை வழங்கியது. முக்கிய சேர அரசர்கள் உதியன் சேரலாதன், இமயவரம்பன், நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன், பெருஞ்சேரல் இரும்பொறை. முக்கிய சோழ அரசர்கள் இளஞ்சேட்சென்னி, கரிகால் வளவன், கோச்செங்கணான், கிள்ளிவளவன், பெருநற்கிள்ளி. பெருநற்கிள்ளி. தென் தமிழகத்தை ஆட்சி செய்தவர்கள் பாண்டியர்கள். சோழர்கள் அரசு மிகவும் புகழ் பெற்றவர் நெடுஞ்செழியன். சோழர்களில் நெடுஞ்செழியன் அரசர் மிகவும் புகழ் பெற்றவர். கொற்கையின் தலைவன் என்று அழைக்கப்படுபவர் நெடுஞ்செழியன். முத்துக்குளிப்புக்கு புகழ்பெற்ற நாடு பாண்டிய நாடு. யானையின் உருவம் மற்றும் மீனின் உருவம் பொறிக்கப்பட்ட நாணயங்களை கொண்ட அரசர்கள் பாண்டியர்கள். மீன் அப்படின்னாலே என்ன வந்துடும் நமக்கு? ஆட்டோமேட்டிக்காக பாண்டியர்கள் அப்படின்னு ஞாபகம் வந்துடும். சேர அரசர்கள் சூட்டிக்கொண்ட பட்டங்கள் ஆதவன், செங்குட்டுவன், குட்டுவன், வானவன். சோழர்கள் வந்து இரும்பொறை, சென்னி, செம்பியன், கிள்ளிவளவன். பாண்டியர்கள் வந்து மாறன், வழுதி, செழியன், தென்னர்.
முக்கியத்துவம் வாய்ந்த பாண்டிய மன்னர்கள் நெடியோன், நன்மாறன், முதுகுடுமி பெருவழுதி, நெடுஞ்செழியன். யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நெடியோன், நன்மாறன், முதுகுடுமி பெருவழுதி, நெடுஞ்செழியன். அரசு அதிகாரத்தின் சின்னங்கள் செங்கோல், முரசு, வெண்கொற்றா குடை. சேரர் பனம்பூ, முசிறி, தொண்டி, வஞ்சி. கரூர் வில் அம்பு. சோழர் வந்து அத்திப்பூ, புகார், உறையூர். புகார் புலி. பாண்டியர் வேப்பம்பூ. கொற்கை, மதுரை இரண்டு மீன்கள். ஆ எனும் சொல் ஆயர், ஆநிரை மேய்ப்பவர். ஆயர் அப்படின்னா கால்நடைகளை, ஆநிரை அப்படின்னா கால்நடை மேய்ப்பவர். ஆய் மன்னர்களில் முக்கியமானவர்கள் அந்திரன், திதியன், நன்னன். கடையேழு வள்ளல்கள் பாரி, காரி, ஓரி, பேகன், ஆய், அதியன், அதியமான், நல்லி. பண்டை காலத்தில் அரசர்கள் கோ என அழைக்கப்பட்டவர். கோ படம் பார்த்துருக்கோமா? அதில் வந்து யார் சீஃப் மினிஸ்டர் ஆகணும், யார் அந்த அதிகாரத்துக்கு வரணும் தானே எல்லாம் போட்டி போடுவாங்க. அப்போ பண்டைய காலத்தில் அரசர்கள் கோ என அழைக்கப்பட்டார். அரசருடைய சபை அரசவை. அரசர் அமரும் இடம் அரியணை. அரசருக்கு நிர்வாகத்தில் பணி செய்ய மூணு சொல்லி பணி செய்ய பல அதிகாரிகள் உள்ளனர். ஐம்பெருங்குழு ஐந்து உறுப்பினர்கள், எண்பேராயிரம் எட்டு உறுப்பினர்கள். ஒட்டுமொத்த ஆட்சி பகுதி மண்டலம். ஊர் கிராமமாகும். பேரூர் அப்படின்னா பெரிய கிராமம். சிற்றூர் சிறிய கிராமம். மூதூர் பழமையான கிராமம். கடற்கரையோர நகரங்களுக்கு பட்டினம் என பெயர் பெற்றது. கடற்கரை பக்கத்தில் இருக்கிற நகரங்கள் என்னென்னு பெயர் பெற்றது? பட்டினம். அதனால தான் இன்றைக்கி சென்னையில் வந்து வெள்ளம் வந்து எல்லாம் பட்டினம் பட்டினம் கடலோரத்தில் வீடை கட்டினனால தண்ணி எல்லாம் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே பூந்துருச்சு. துறைமுகங்களை குறிக்கும் சொல் புகார். முக்கிய நகரங்களாக விளங்கியவை புகார், உறையூர், கொற்கை, மதுரை, முசிறி, வஞ்சி, கரூர், காஞ்சி. சங்ககால பெண்பாற் புலவர்கள் ஔவையார், வெள்ளி வீதியார், காக்கை பாடினியார், ஆதிமந்தியார், பொன்முடியார். எப்படி ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வைக்கலான்னு அப்படின்னா, ஔவையார் வந்து வெள்ளிக்கிழமை காக்கையை பற்றி பாடிட்டு அப்படியே ஆதியில் ஆதியில் என்ன முதல்ல இருந்தே பொன்முடி சூடி வர்றாங்க. ஔவையார் வந்து வெள்ளிக்கிழமை காக்கையை பற்றி பாடிட்டு பொன்முடியை சூடிட்டு ஆதியிலிருந்து வராங்க. போரில் வீரமடைந்த வீரனின் நினைவை போற்றுவதற்கு நடுக்கற்கள் நடப்பட்டன. உடலை பதப்படுத்த பண்டைய காலத்தில் பின்பற்றப்பட்ட முறை கருமிளகு கதிர், மலபார் கருமிளகு. பண்டைய காலத்தில் இருந்த முக்கிய துறைமுகங்கள் முசிறி, கொற்கை, தொண்டி. சாரி, தோண்டின்னு இருக்கு, தொண்டி. பண்டை காலத்தில் ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள்கள் உப்பு, மிளகு, முத்து, தந்தம், பட்டு, நறுமணப் பொருட்கள், வைரம், குங்குமப்பூ, மஸ்லின், சந்தனக்கட்டை. இது எல்லாமே நம்ம ஏற்றுமதி செஞ்சோம். பண்டைய காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் புட்பராகம், தகரம், கண்ணாடி, குதிரைகள். இந்தியாவின் முதல் பேரங்காடி முசிறி. மூமு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். முதல் பேரங்காடி முசிறி. நுழைவாயில் ஹான் அரச வம்சம், சீனா. பிரமிடு மயன் நாகரிகம், மத்திய அமெரிக்கா. கோலோசியம் இத்தாலி. பாண்டியருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர்கள் களப்பிரர்கள். சங்ககால நிர்வாக முறையில் மிகச்சிறந்த நிர்வாக அமைப்பு ஊர். கூற்று: புலவர்களின் குழுமம் சங்கம் என அறியப்பட்டது. காரணம், சங்க இலக்கியங்களின் மொழி தமிழாகும். ஆன்சர் வந்து கூற்றும் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புலவர்களின் குழுமம் சங்கமம் என அறியப்பட்டது. சங்க இலக்கியங்களின் மொழி தமிழாகும். கூற்றும் சரி, காரணமும் சரி. கீழ்காணும் கூற்றுகளில் எவை உண்மையானவை? கரிகாலன் தலையாலங்கானம் போரில் வெற்றி பெற்றான். பதிற்றுப்பற்று சேர அரசர்கள் பற்றிய விவரங்கள் வழங்கப்படுகின்றன. சங்க காலத்தைச் சேர்ந்த பழமையான இலக்கியங்கள் பெரும்பாலும் உரைநடையில் எழுதப்பட்டுள்ளன. இதில் சரியானது வந்து ஒன்று மூன்று. கரிகாலன் வந்து தலையாலங்கானம் போரில் வெற்றி பெற்றான். சங்க காலத்தைச் சேர்ந்த பழமையான இலக்கியங்கள் பெரும்பாலும் உரைநடையில் எழுதப்பட்டன.
பண்டைக்கால தமிழகத்தின் நிர்வாகப் பிரிவு ஊரு, கூற்றம், நாடு, மண்டலம். ஃபஸ்ட்டு ஊரை பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் கூற்றம், அப்புறம் நாடு, அப்புறம் மண்டலம். வெண்ணி போரில் வெற்றி பெற்றது சேரன். வெண்ணி போரில் வெற்றி பெற்ற அரசன் சேரன். படைத்தலைவர் டேஸ் என அழைக்கப்பட்டார். தானை தலைவன். படைத்தலைவர் வந்து தானை தலைவர் என அழைக்கப்பட்டார். வெண்ணி போரில் வெற்றி பெற்றவர் சேரன். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.